நிகழ்காலத்திலேயே இப்போ இன்னும் ஒரு பகுதி நம்ம பார்க்கலாம் வாங்க. சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸே தான். இதில் ஆனா, ஜானா, கானா இது எல்லாத்துக்குமே இது வந்து தொழிற்பெயர்கள்னு சொல்லுவாங்க. இதில் இப்போ இந்த நாவை வந்து எடுத்துருங்க. இந்த நா நா நாங்கிறதெல்லாம் ஆனானா வருதல். இதில் அல்ல எடுத்துட்டா இந்த தொழிற்பெயர்கள்னு பேர், அல்ல அல்ல சேர்த்துறது. இந்த அல்ல எடுத்துட்டா பாருங்க வான்னு இருக்கும். வருதலுக்கு வா, போதலுக்கு போ, சாப்பிடு இப்படி வரும். இது கூட நம்ம வினைச்சொல்லை எப்படி ஃபார்ம் பண்றது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இதுக்கு பேரு நவுன்ஸ்னு பேர். இது எல்லாத்துக்குமே பெயர் சொற்கள். இதுல இந்த நாவை வந்து தூக்கிடுங்க. இந்த நாவை தூக்கிட்டு ஆ கூட்டல் தா ஆத்தா, ஆத்தி, ஆத்தே. எக்ஸாம்பிள் பாருங்க. காணா சாப்பிடுதல், காத்தாகை சாப்பிடுகிறான். படுனா படித்தல், படுத்தாகை படிக்கிறான். லிக்னானா எழுதுதல், லிக்தீகை எழுதுகிறாள்.